கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சபையில் ஊழியத்துக்காக போயிருந்த மூன்று நாள் கூட்டம். பகல் நேரத்தில் ஆலயத்துக்குள்ளே ஜெபம் வைக்கப்பட்டிருந்தது. இப்போ நிறைய பெண்கள் ஜெபத்துக்கு வருவாங்க. அப்போ அந்த அவங்களுக்கு நாங்கள் குழுவாக போயிருந்தோம். காலையில் நிறைய பெண்கள், ஆண்கள் சைடில் ஒரு பத்து பேர் உட்கார்ந்துருந்தாங்க. அது பகல் நேரம், நான் நினைக்கிறேன் வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன். வந்து உட்காந்துருந்தாங்க. கொஞ்சம் பிள்ளைகள்லாம் இருந்தாங்க. எல்லாம் ஜெபம் பண்ணுவோம், இந்த ஊருக்காக ஜெபம் பண்ணுவோன்னு ஜெபம் நடத்தினோம். அப்போ பிரசங்க நேரம் வந்தபோது நான் வந்து இயேசுடைய சிலுவை பற்றி ஆண்டவர் பேச சொன்னார். அந்த சிலுவை பாடு, மரணம், அதனால் உண்டாகிற ஆசீர்வாதங்களை நான் பிரசங்கம் பண்ணி ஜெப நேரம் எல்லாம் ஜெபிக்கலாம். பிரசங்கம் முடிந்து ஜெப நேரத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும்போது திடீரென்று ஒரு தகப்பனார் அவர் சத்தமிட்டார், பலத்த சத்தமாக, ஐயோ ஆண்டவரே என்னை மன்னியும், என்னை மன்னியும்னு அப்படியே சத்தமாக அழுகிறார். எல்லாரும் கண்ணை திறந்து பார்க்குறாங்க. அவர் சர்ச்சு டீக்கனார், எல்டர். அங்கே வந்து டீக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் பாஸ்டேட் கமிட்டி மெம்பரும்பாங்க, அங்கே வந்து டீக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க, டீக்கனார் அப்படி தான் சொல்லுவாங்க. அவர் ஒரு வயசானவர், அழுகிறார் அழுகிறார், அப்படி ஏங்கி ஏங்கி, ஆண்டவரே என்னை மன்னியும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என் பாவத்தை மன்னியும்னு சத்தமிட்டு அழுகிறார். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எல்லாரும் அமைதி ஆயிட்டாங்க. ஆச்சரியமாக நானே ஆச்சரியமா, என்னடா அந்த ஆள் திடீர்னு இப்படி சத்தமிட்டு அழுகிறார் என்பதாய். அப்புறம் அப்படியே ஜெபம் பண்ணி அவர் மகிழ்ச்சியோடு அப்படியே ஆசுவாசமானார். அப்புறம் ஜெபெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த ஐயா கூப்பிட்டு பேசினேன், என்னையாச்சு உங்களுக்கு திடீர்னு அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், நான் டீக்கனார் தான் சர்ச்சில், ஆனால் என்கிட்ட நிறைய பாவம், நான் இந்த ரட்சிக்கெல்லாம் படலை, நீங்கள் சொல்கிற இந்த அனுபவம்லாம் எனக்கு இல்லை. நீங்கள் பிரசங்கம் பண்ணி ஜெபிக்க சொன்னபோது நான் இந்த ஆலயத்தில் ஒரு காட்சியை பார்த்தேன், அதை பார்த்து தான் என்னால் அடக்கி கொள்ள முடியாமல் சத்தமிட்டு அழுதேன்னு சொன்னார். என்ன காட்சி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டேன். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட ரத்தம் வடிய வடிய தொங்குகிற காட்சியை நான் பார்த்தேன். அதை பார்த்தபோது என் பாவம் எவ்வளோ பயங்கரம், என் பாவத்தினால தானே இயேசு ரத்தம் சிந்தினார், என் பாவத்துக்காகத்தானே தன்னை பலியாய் கொடுத்தார், அந்த ரத்தம் என்னை கழுவணும்னு சொல்லி நான் வந்து எல்லாத்தையும் மறந்துட்டேன். இங்கே இருக்கிற நீங்கள் எனக்கு தெரியல, மற்றவங்க யாரும் தெரியல, இயேசு அவருடைய சிலுவை மட்டும்தான் எனக்கு தெரிந்தது. நான் அவரை பார்த்து தான் அழுதேன், கதறினேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, என்னை அழுதேன்னு சொல்லி. இப்போ எப்படி இருக்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ரொம்ப நீ என் மனசில் இருக்க பாரெல்லாம் போயிட்டு ஒரு பெரிய சந்தோஷம். நான் சொன்னேன், அதுதான் ரட்சிப்பின் சந்தோஷம்.
பார்த்தீங்களா? தேவன் அவரை மகிழ பண்ணினார். அவர் ஆலயத்துக்கு வரும்போது பாவத்தோடு தான் வந்தார். அவர் சபையில் எல்டர் தான், டீக்கனார் தான். ஆனால் பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படவில்லை. ஆனால் அந்த தேவாலயத்தில் தேவன் தன்னை அவருக்கு வெளிப்படுத்தி அவர் ரட்சித்து மகிழும்படி கர்த்தர் செய்து விட்டார். இந்த இடத்துல அப்படி நடக்க போகிறாரு. இங்கே வர்றவங்களுக்கெல்லாம் இயேசு தன்னை வெளிப்படுத்த போகிறார். அவங்க ரட்சிக்கப்படும்படி பாவத்தோடு வரக்கூடிய மக்களை மகிழ பண்ண போகிறார். அதற்கு தான் இந்த ஜெப வீடு, அதற்கு தான் ஆண்டவர் இதை உங்களுக்கு தந்திருக்கிறார். அப்ப நீங்க அதை விரும்பி ஜெபிக்கணும். இங்கே பாவத்தோடு வருகிறவர்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட சந்தோஷத்தோடு போகணும், ஒரு மகிழ்ச்சியோடு போகணும். இது தேவன் உங்களை மகிழ்விக்கிற ஒரு இடம்.